அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது முற்றிலுமாக நீங்கணும், பண வரவில் தடைகள் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது, நம்ம வெளியில் கொடுத்த பணமானது திரும்ப நமக்கு வந்து கிடைக்கணும், எப்போதுமே செல்வ செழிப்போட வீடு வந்து இருக்கணும், கையில் பணம் தாராளமாக புரளணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்தி பாருங்க, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஏற்கனவே வேற ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்து அங்கே வந்து இன்னும் உங்களுக்கு சம்பளம் வந்து தராமல் நிலுவையில் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அதுவும் திரும்பி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். மேலும் யாருக்காவது நீங்கள் பணம் கொடுத்து அவங்க இன்னும் உங்களுக்கு திரும்ப தரல, ஏமாத்திருவாங்களோன்னு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய மனம் மாறி உங்களை தேடி வந்து தருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், எந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதை வந்து டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி கார்த்திகை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன இந்த நாளில் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் ரெண்டு சிறப்பான அம்சம் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த எட்டாம் தேதி கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியானது தொடங்குது. இது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கி திங்கட்கிழமை அதிகாலை நாலு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவர் வழிபாடு வந்து நம்மளுடைய கடன் தீரணும், நோய் தீரணும், எதிரி தொல்லை நீங்கணும்னு சொல்லி வழிபாடு செய்வோம். அதே சமயத்தில் வளர்பிறை அஷ்டமி நாள் அன்னைக்கு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வந்து வழிபாடு செய்வோம். எதுக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகணும், பண கஷ்டம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவருங்கிறவங்க வேற யாரும் இல்லைங்க, சிவபெருமானுடைய மறு அம்சமான ஐஸ்வரேஸ்வரர் தான் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இவர் தான் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மேலும் காலபைரவர் படத்தை நம்மளுடைய வீட்டில் வந்து வச்சுக்க கூடாது. ஆனால் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படத்தை தாராளமாக நம்மளுடைய வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளின் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாகவும் கருதப்படுது. சரி, வேற என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக ஒன்று சொல்லியாச்சு இல்லையா. அடுத்து பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை நாளைக்கு நமக்கு அம்சமாக அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு டிசம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி. அடுத்து அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா எட்டு அப்படிங்கிற எண் கிடைக்குது. எட்டுங்கிற எண் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். இது நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரே நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ திரும்ப திரும்ப வரும்போது அதை ஒரு ஏஞ்சல் டே, ஸ்பெஷல் டே அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது பண ஈர்ப்பு அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த எட்டு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். வளர்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனாலையும் இது ஐஸ்வரேஸ்வரர் வழிபாட்டிற்குரிய நாளாக இருக்கிறதுனாலையும் எட்டு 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 சேர்க்கை இருக்கிறதுனாலையும் பண கஷ்டம் நீங்கணும்ட்டு யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாம் இந்த நாளை கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. அற்புதமான பலன் தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பொதுவாக உங்கள் வீட்டுக்கு பணவரவு வரணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் மட்டும் கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், வீட்டில் அசைவம் செய்யக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடாது, அதெல்லாம் வந்து இருக்குது. ஆனால் இப்போ நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். அதனால் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எத்தனை மணிக்குள்ளே செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு மேலே இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு சிறு துண்டு இஞ்சி வந்து தேவைப்படுது. இஞ்சியா, இஞ்சியை வச்சு அப்படி என்ன பரிகாரம், இஞ்சிங்கிறது சமையலுக்கு மட்டும்தான் நான் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் ஒரு குழப்பம் வரும். ஆனால் இந்த இஞ்சிங்கிறது சமையலறையில் பயன்படுத்துறதை காட்டிலும் தாந்திரிக பரிகாரத்தில் ஒரு முக்கிய இடத்த பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை சக்தி, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள், கண் திருஷ்டி, இது எல்லாத்தையுமே நீக்கி அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த இஞ்சிக்கு வந்து உண்டு. ஏற்கனவே இந்த இஞ்சியை வச்சு இதே பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்துட்டு செய்யணும்னு சொல்லி நம்மளுடைய பழைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமையும் அமைஞ்சிருக்குது, பணவரவிற்குண்டான இந்த வளர்பிறை அஷ்டமியும் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாள் ஒரு பெஸ்ட்டான நாள். மேலும் இந்த எட்டு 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 சேர்க்கை இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிறு துண்டு இஞ்சி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன டம்ளரில் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் இருந்துச்சுன்னா போதும், ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னா போதும். இந்த டம்ளரானது சில்வராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கான் இல்லை மண் டம்ளர் மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்தது தண்ணீர் பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணீர் பிடிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த இஞ்சி எடுத்துக்கோங்க, தண்ணீர் எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ஹால், பெட்ரூம், பால்கனி எங்கே வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். மனசை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களையும் கஷ்டத்தையும் இந்த நேரத்தில் உங்களுடைய மனசில் வச்சுக்க கூடாது. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் வந்து குடிங்க. மைண்ட் நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும். அதன் பிறகு அந்த இஞ்சி எடுத்து வச்சோம் இல்லையா, அதனுடைய தோலை வந்து நீங்கள் நீக்கிடுங்க. நீக்கிட்டு தண்ணீரில் வந்துட்டு கழுவிடுங்க. இதெல்லாம் முதல்லயே வந்து பண்ணிவிடுங்க. வேற ஒரு தண்ணீரில் இதை கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அப்புறமா வந்து நான் சொன்ன மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த சிகப்பு கலர் பேனாவால் இதில் வந்து நம்ம எயிட் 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 அப்படிங்கிற பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரை நம்ம எழுத போகிறோம். இதனுடைய மறுபுறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட போகிறோம். எப்போதுமே அஷ்டமி திதி என்றும் இந்த எயிட் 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 போர்ட்டல் வர நாளன்னைக்கும் நான் சொல்லலைன்னா கூட மறந்துட்டேன்னா கூட நீங்களே வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து பயன்படுத்திடுங்க. ஏன்னா இது எப்போதுமே நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இப்போ ஒரு பக்கம் எயிட் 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 எழுதணும், மறுபுறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடணும். இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ எழுதியாச்சு. இது எனர்ஜைஸ் பண்ணணும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்க. இந்த சுக்கரமேட்டு பகுதியை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு அங்கே ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு ரவுண்டு சர்க்கிள் வந்து போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து இதே எயிட் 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 அப்படிங்கிற நம்பரையும் இன்னொரு சிறப்பான ஒரு நம்பர் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஜீரோ எயிட், அதையும் எழுதிட்டு கீழே வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இதை மூணையுமே வந்து உங்களுடைய கையில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இடத்துல அந்த இஞ்சி துண்டை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ இதெல்லாம் இடது கையில் இருக்குமா, நீங்கள் வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மணி அஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லுங்கள். I am a money magnet அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து பணத்தை வந்து காந்தம் போல ஈர்க்கிறேன், என்னிடம் பணம் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் நிறைய பணம் இருக்கிறது, எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது. இந்த மாதிரி எதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்ததாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த சிறு துண்டு இஞ்சியை உங்கள் வீட்டில் இடிக்கல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடிக்கல்லை வச்சு நல்லா வந்து கொட்டுங்க. கொட்டுனதும் அதுலேருந்து பார்த்திங்கன்னா சாறு வரும். இந்த சாறை நீங்கள் கையில் பிழிஞ்சிக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஃபில்ட்ரு வச்சோ இல்லை வெள்ளை துணி யூஸ் பண்ணி அந்த இஞ்சியை வச்சு அமுத்துனீங்கன்னா அதுலேருந்து ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விழும். ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் விழுந்துச்சு அப்படின்னா கூட போதும். அப்படி நீங்கள் சாறு எடுத்துட்டாலும் சரி, இந்த சாறை வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர்னு, அந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு இந்த தண்ணீரை உங்களுடைய வீட்டில் எத்தனை ரூம் இருந்தாலும் சரி, அத்தனை ரூம்லேயுமே அந்த கார்னர் பகுதி, அதாவது மூளை பகுதின்னு சொல்லும் இல்லையா, அங்கே வந்துட்டு படுற மாதிரி நீங்கள் தெளிச்சு விடுங்க. ஒரே ஒரு ஹால் மட்டும்தான் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் அந்த ஹாலில் அந்த நாலு மூலைக்குமே வந்துட்டு தெளிச்சு விடுங்க. ஒரு ரூம் கூட பாக்கி விடாதீங்க. எல்லா ரூம்லேயுமே கார்னர் பகுதியில் அவசியம் வந்து நீங்கள் தெளிச்சு விடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இருந்த அத்தனை கஷ்டங்களும் விலகி, குறிப்பாக சொல்லணும்னா பண கஷ்டம் அப்படிங்கிறத விலகி அடுத்த நாள்லேருந்தே, அதாவது திங்கட்கிழமை நாள்லேருந்தே பணவரவுக்கான வழிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பல மடங்கு பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.